கிராமப்புற ஜோதிடர்களின் ஜோதிட அறிவு விருத்திக்கு பல நுணுக்கமான கேள்விகளை கேட்டு உதவுவர். உன் வீட்டு மாடு கண்ணு போடுமா போடாதா, என்ன கண்ணு அப்படிலாம் நான் சொல்ல முடியாது அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்ல முடியாது. அவர்கள் கேட்பார்கள், நாம் கண்டுபிடிக்க உதவுவார்கள். மகள் வயிற்று பேத்தியின் ஜாதகத்தை எடுத்து கொண்டு வந்து, எங்கள் வீட்டு மாடு எப்போ கண்ணு போடும், அதாவது தாத்தா வீட்டு மாடு எப்போ கண்ணு போடும், அந்த கண்ணு காளையா கெடேரியா, இப்படியும் கேட்பார்கள். அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் ஜாதகத்தில் அதற்கும் இடம் இருக்கிறது, சொல்லலாம். இது என் மருமகள் ஜாதகம், என் மகன் ஜாதகம் இல்லை, என் ஜாதகமும் இல்லை. போன தடவை போட்ட பருத்தி நல்லா விளைஞ்சிது, மக்காசோளம் கொடுக்கவே இல்லை. இந்த முறை எந்த பயிரை போடலாம், எதை விடலாம், இல்லை புதுசாக ஏதாவது சேர்க்கலாமா, லாபம் வர்ற மாதிரி சொல்லுங்கள், இப்படியும் கேட்பார்கள். பதில் இருக்கிறது, சொல்லலாம். அவர்கள் கேட்கும் எவ்வளவோ விஷயங்களும் நம் ஜோதிட அறிவை மேலும் மேலும் விருத்தியாக்கும். ஆரம்பத்தில் சிரமம்தான், ஆனால் பழக பழக அது கைவந்த கலையாகிவிடும். ஒரு சுய ஜாதகம் அந்த நபரின் பலாபலன்களை மட்டும் கூறுவதல்ல, அவரது குடும்ப உறுப்பினர்களின் பலாபலன்களை மட்டுமல்ல, தூரத்து சொந்தங்களை பற்றியும் கூறும். இன்னும் சொல்லப்போனால் அண்டை அயலாரை பற்றியும் சொல்லும். அந்த ஜாதகர் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறார் என்றால் அவர் முதலாளி இவரிடம் நடந்து கொள்வது மட்டுமல்ல, நுணுக்கமாக ஆராய்ந்தால் அந்த முதலாளி குடும்பத்தை பற்றியும் அதில் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஒரு ஜோதிட மாணவராக இருந்தால் உங்களின் நடப்பு தசா புத்திகளோடு பூர்த்தி உங்கள் குருநாதரின் மற்ற விஷயங்களையும் கூறும். கால விரயம்தான், ஆனால் ஜோதிட அறிவுக்கு லாபம்.